ரெண்டாவது அவங்க என்ன கேட்கிறாங்க, ஒரு ஜனாசா பள்ளிவாசலுக்கு உள்ளதான் மௌலூது ஓதுறாங்க, தர்காவை ஆதரிக்கிறாங்க, அந்த வராண்டாவுல ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்றாங்க. பொதுவாக ஒரு பள்ளியை பொறுத்த வரைக்கும் அதை பிரித்து பார்ப்பதற்குரிய முகாந்திரம் எல்லாம் கிடையாது. பள்ளிவாசலுக்குள்ள டாய்லெட் இருந்தாலும் அது பள்ளி தான், பள்ளிவாசலுக்குள்ள யூரின் கழிக்கிற இடம் இருந்தாலும் அது பள்ளி தான், செருப்பு போடுற இடமா இருந்தாலும் பள்ளி தான். இதை பிரித்து பார்ப்பதற்கு முகாந்திரம் இல்லை. ஆனால் சென்னை போன்ற நகரங்கள்ல தெளிவா டிக்ளேர் பண்றாங்க, தெளிவா டிக்ளேர் பண்றாங்க, செருப்பு போடுற இடத்தை மட்டும்தான் நாங்க ஜனாசாவுக்கு பயன்படுத்துவோம், இந்த இடம் பள்ளியா வராது, அதனால நீங்க சண்டை பிடிக்காதீங்க இப்படியே சொல்றாங்க, ஓபன் டிக்ளேர் பண்றாங்க. இந்த மாதிரி சோழபுரத்துல ஓபன் டிக்ளேர் பண்ண சொல்லுங்க. அதாவது செருப்பு போடுற வராண்டாவை நாங்க பள்ளின்ற அடிப்படையில கன்சிடர் பண்ணல, இது வந்து ஜனாசா தொழுகைக்கான இடம்னு ஒதுக்கி இருக்கிறோம், அதனால நீங்க சண்டை போடாதீங்க, இங்க வந்து தொழுதுக்கங்க. உங்களுக்கு நாங்க மௌன ஓதுறதான பிரச்சனை, தர்காவை ஆதரிக்கிறதான பிரச்சனை, இந்த செருப்பு போடுற வராண்டாவை நாங்க பள்ளின்னு அங்கீகரிக்கல, இப்போ உங்களுக்கு போதுமா? இது ஒரு ரோடு மாதிரி ஒரு இடம்னு வச்சுக்கங்க, உங்க ஜனாசாவை எடுத்துட்டு வாங்க, நீங்களே தொலைவைங்க, நீங்களே அடக்கம் பண்ணுங்க எங்க கபிரிஸ்தான்ல. இப்படி சென்னையில் பல சுன்னத் வல் ஜமாஅத் பள்ளிவாசல்கள் தைரியமா டிக்ளேர் பண்றாங்க. இந்த மாதிரி சோழபுரத்திலே இது பள்ளி இல்லை என்று சொல்லிவிட்டால் பிரச்சனை இல்லை. அப்படி சொல்லுவாங்களான்னு மட்டும் கேளுங்க. ஆனா அப்படி சொல்றாங்களா? பள்ளி தான் சொல்றாங்க. அதனாலதான் ஒரு தொலை வேண்டிய நமக்கே ஜனாசா எப்பாதான் கிடைக்கும். ஜனாசா தொழுகையே ரொம்ப ரேர் தான். ரெண்டு கீராத்து நன்மை தொழக்கூடிய ஜனாசாவை கூட பள்ளிக்குள்ள போய் கொண்டு போய் வச்சு தொலை விடாம ஒரு முப்பது பேரை ஆக்கிட்டாங்கன்னா இது எவ்வளவு பெரிய பெரும்பாவம், இது எவ்வளவு பெரிய ஒரு மாபாதக செயல். இப்ப ரோட்ல தொலை வச்சிருக்கலாம்ல. இப்ப சோழபுரம் பள்ளி அப்படி டிக்ளேர் பண்ணல. அதனால நீங்க பள்ளி தான் பா இங்க வாங்க, ஜமாத்து முத்தவள்ளியை கூப்பிட்டு கேட்கிறோம், இந்த வராண்டா பள்ளியா இல்லையா? ஆமா பள்ளி தான், இது பள்ளிக்கு உட்பட்ட இடம் தான், ஆனா இத நாங்க வந்து ஜனாசா தொழுகைக்கு மட்டும்தான் யூஸ் பண்றோம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டா அந்த வராண்டா பிரச்சனை கிடையாது. இது மாதிரி சென்னையில நம்ம ஜமாத் சார்பா அனுமதி கொடுத்திருக்கிறோம். இதை மட்டும் நீங்க கேட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்த இது போன்ற நிகழ்வுகளோ அல்லது மார்க்க தீர்ப்புகளோ கொடுக்கிற பொழுது இத பள்ளி இல்லைன்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க, ரோட்ல தொலை வைக்கிறதும் இந்த வராண்டால தொலை வைக்கிறது ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு இருக்குமானால் அந்த வராண்டாவில தொழுகிறதுல பிரச்சனை இல்லை. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சோழபுரம் சுன்னத் வல் ஜமாத் பள்ளிய பள்ளின்னு சொல்றதுனால உள்ள வர முடியல. இதுக்கான விளக்கத்தை நான் முந்தைய கேள்வியிலேயே சொல்லிட்டேன். பள்ளிக்குள்ள போக கூடாதுன்னா போகவே கூடாதுதான். ஆனா ஓரமா நின்னுக்கிறேன், வாசல்ல நின்னுக்கிறேன் அப்படின்னு நிக்கவே முடியாது. இந்த ஒரு விஷயம் மட்டும் கிளாரிட்டி பண்ணிக்கங்க. அதை அந்த கேள்விக்கு பதிலா சொல்லிக்கிறேன்.